இயக்குனர் Vasanthabalan வந்து ஒருத்தர் அனுப்புகிறார், சார் இவரை வந்து அசிஸ்டண்டாக சேரணும் வந்திருக்காரு, நீங்கள் உங்கள் கூட சேர்த்துக்கோங்க அப்படின்னா. நான் வந்து அந்த அவரை வர சொல்லி என்ன மாதிரி நீங்கள் சினிமாவில் எப்படி என்ன ஆர்வத்தில் இருக்கீங்கன்னா அவர் தன்னை பற்றின விவரங்கள் டீட்டெயிலெலாம் சொன்னார். அப்படியா சரி, சினிமாவுக்கு காட்சி உங்களுக்கு சொல்ல தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னா, சார் நான் ஒரு காட்சி பண்ணியிருக்கேன் சார், அந்த காட்சியை சொல்கிறேன் சார்னு சொல்லி ஒரு சினிமாக்கான ஒரு காட்சியை சொல்கிறாரு. அதை நான் பிறிதொரு நாள் அந்த காட்சியை சொல்கிறேன். ஏன்னா அது ஒரு 2 நிமிஷமாக இழுத்துரும், அந்த இந்த நம்ம கண்டென்ட்டுக்கு அது தேவையில்லாத விஷயன்றது. ஆனால் அது செமரான மேட்ரு அது. ஸோ எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. புதுசாக வேற மாதிரி திங்க் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு சரி டிஸ்கஷனில் இருங்கன்னாரு. என் கூட ஒரு டிஸ்கஷனில் ஒரு வாரமோ 10 நாளுமோ என் கூட ஒரு ஞாபகம் இருக்குது, ஒரு வாரத்துக்குள்ளே தான் என் கூட ஒரு டிஸ்கஷனில் இருந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு வேறு ஒரு இடத்துல வாய்ப்பு கிடைச்சி அந்த நண்பர் வந்து வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிட்டார். அப்புறம் நான் என்னுடைய படங்கள் என்னுடைய பயணங்கள் தனியாக போயிட்டு இருந்துச்சு. அப்பப்போ அவரை பார்ப்பேன், சார் நான் இவர்கிட்ட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பார். அப்படியா வெரி குட் அப்படிம்பேன். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்து ஒரு நாள் அவர் டேரக்டர் ஆகிட்டார். ஒரு வருஷங்கள் ஆயிடுச்சு, அதுக்குள்ளே ஒரு 2லேருந்து 3 வருடம் ஓடிடுச்சு. ஓடி பார்த்தா அவர் டேரக்டர் ஆகிட்டார். அவருடைய படம் ரிலீஸ் ஆச்சு, நான் தேட்டரில் போய் பார்த்தேன். அதுக்கப்புறமா அவரை அங்கங்கே பார்க்கும்போது அந்த படம் வந்து அவருக்கு வந்து ஒரு கேப் கிடைக்கும்போது ஒரு படத்தில் டைலாக் ரைட்டர் எழுதிட்டு இருந்தார். டைலாக் எழுதுறீங்களா அப்படின்னா, அது பெரிய ஹீரோ படம். ஆமாம் சார், அந்த படத்துக்கு டைலாக் எழுதுறேன் சார் அப்படின்னாரு. ஸோ டைரக்ட் பண்ணவர் அவருக்கு வந்து அடுத்த படம் கிடைக்க வாய்ப்பு கம்மியாக இருக்கிறது, வாய்ப்பு கிடைக்க கொஞ்சம் டைம் எடுக்குதுன்னு ஒரு இன்னொரு படத்துக்கு டைலாக் ரைட்டராக போனார். எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு. டைரக்ட் பண்ணிட்டேன், நான் இனிமேல் டேரக்டர் தான், அடுத்து நான் டேரக்டர் தான் பண்ணுவேன், அந்த மாதிரி ஒரு கதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லாமல் அடுத்து கிடைச்ச ஒரு டைலாக் வாய்ப்பு கிடைச்சதில் டைலாக் எழுதிட்டு ஒரு சர்வைவலை சஸ்டெயின் பண்ணுறாரு, வெரி குட் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் பின்னாடி ஒரு நாள் திரும்ப ஒரு படம் டைரக்ட் பண்ணார். திடீர்னு ஒரு நாள் பார்த்தா அவர் நடிகர் ஆகிட்டார். அப்போது பரவாயில்லையே சூப்பர் அப்படின்னு நல்ல பரபரப்பாக நடிகரானார். சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் பீக் நடிகராகவே மாறிட்டார். அவர் வந்து சினிமாவில் ஒரு குறிப்பிடத்தக்க, இப்போ நான் நடிகனாக இருந்தால் கூட நான் அப்பப்போ கிடைக்கிற படங்களில் தலை காட்டுறது நடிக்கிறதுன்னு நம்ம பயணம் போயிட்டுருக்கு. ஆனால் அவர் டிமாண்டபுளாக ஆக்டர். அவருக்கு வந்து மாதத்துக்கு எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு 15லேருந்து 20 நாள் ஷூட்டிங் இருக்கிற அளவுக்கு ஒரு பிஸியான நடிகர். அப்போது சந்தோஷமாக இருந்தது. அவரை ஒரு நாள் சந்தித்தேன். அப்போது நான் அவர் மட்டும் இல்லை, நான் அவர் இன்னும் சில நடிகர்கள் கம் இயக்குநர்கள், ஒன்லி இயக்குநர்கள்லாம் உட்காந்துருக்க ஒரு மீட்டிங்கு பேசிகிட்டு இருந்தோம். அப்போது ஒரு விஷயம் எனக்கு சொன்னார். என்ன சொன்னார்னா, சார் நான் வந்து சினிமாவுக்கு வரும்போது ஒரு ஃபிக்ஸ் ஆகிட்டு தான் சார் வந்தேன். என்ன முடிவு பண்ணிட்டு வந்தேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5 வருஷம் ஒதுக்கணும், 5 வருஷம் சினிமாவுக்காக நம்ம வந்து போராடணும், 5 வருஷத்துக்குள்ளே நம்ம டைரக்டர் ஆயிடணும். ஒருவேளை நம்ம 5 வருஷத்துக்குள்ளே படம் டைரக்ட் பண்ண முடியலன்னா நமக்கு சினிமா செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு சினிமாவை க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு ரூட் எடுத்து போயிடணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டு தான் வந்தேன். ஆனால் நான் 4 வருஷம் தாண்டதுக்குள்ளே டைரக்டர் ஆகிட்டேன் சார் அப்படின்னாரு. அட நல்லா இருக்கு இந்த பாயிண்ட் அப்படின்னு எனக்கு மனசுக்கு பட்டுச்சு.